யார்
சிலைகள் வந்து என்னென்ன சிலைகள்
ஆ.
நாலு கிழங்கு மாவு சிலைகளை வந்து பூஜை பண்ணி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு இதுக்கு வந்து நூற்றி எட்டு சிலைகளை வந்து வச்சு மொத்தமாக நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் ஆண்டிப்பட்டி ஊராட்சி
அன்னதானம்லாம் எவ்வளோம்மா?
அது அன்னைக்கு பார்த்துக்கலாம். அங்கே எல்லாம் சிலைகள் கொடுத்துட்டேன்.
இது அந்த ஃபார்ம் அந்த ஃபார்ம்
உங்களுக்கு ஒரு தாட்டு தருவோமா?
ம் ஒரு ஒரு வரேன்.
ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்து முன்னணி சார்பாக வந்து கிராமங்கள் ஃபுல்லாக சிலைகளை வந்து வழங்குற வழக்கம். அதே மாதிரி இந்த ஆண்டும் வந்து சிலைகளை வழங்குறதுக்காண்டி சிலை சிலை இந்த மாதிரி வந்து ஆரோக்கியமாகவும் சுகாதார சுற்றுச்சூழலுக்கு மாசுபாடு ஏற்படாததுக்காண்டி நிறைய வந்து கிழங்கு இந்த மாதிரியான வகையை வந்து சிலைகளை வந்து தயார் பண்ணி இருபத்தி ஆறு கிழங்கு இருபத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கிழங்கு இதுதான் வந்து தயார் முறையில் வந்து நடத்திட்டு வராங்க.
இந்த விநாயகர் கொட்டிருக்கீங்களா? இந்த பம்ப் என்ன ரேட் சார் வரும்?
சாரி.
இப்போ நம்ம ஆண்டிப்பட்டி பகுதியில் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு, ஏன்னா இந்துக்களுடைய தீபாவளின்னு சொல்லுவாங்க விநாயகர் சதுர்த்தி திருவிழா, அதை முன்னிட்டு விநாயகர் திருமேனிகள் எல்லா இடத்துலையுமே ஆண்டிப்பட்டி பகுதிகளில் வைத்து வழிபடுறதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது நம்மக்கிட்ட. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டி பகுதிகளில் கிட்டத்தட்ட முப்பது பஞ்சாயத்துகள் இருக்கிறது. அதில் முப்பதில் வந்து நூற்றி ஐம்பது கிராமங்களுக்கு மேற்பட்ட இடங்கள்ல இருக்குது. எல்லா இடத்துலையும் நூற்றம்பது கிராமத்துக்கு மேலே வழிபடுறதுக்கு எல்லா தயார் நிலையில் விநாயகர் திருமேனிகள் எல்லாமே நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. அதில் விநாயகர் திருமேனியில் பார்த்தீங்கன்னா யானை முகமாக இருக்கட்டும், சிங்க முகமாக இருக்கட்டும், பல வண்ணங்களில் பல நிறங்களில் இந்த வட்டம் புதுமையான முறையில் நம்ம வடிவமைச்சிருக்கோம். இதில் விநாயகர் சிலைகளானது பார்த்தீங்கன்னா விநாயகர் திருமேனிகளானது முற்றிலும் இயற்கைக்கு ஆதரவாக நம்ம விநாயகர் சிலைகளை செஞ்சுருக்கோம். எப்படின்னா கிழங்கு மாவுல செஞ்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மேலே இருக்கிற வண்ணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் பெயிண்ட், தண்ணியில் எளிதில் கரைந்து போகக்கூடியது மாதிரி நம்மளுக்கு இந்த வாட்டர் பெயிண்ட் நிலை வந்து நம்ம சரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி முற்றிலும் இயற்கைக்கு ஆதரவாக இந்த விநாயகர் சிலைகளை நம்ம செஞ்சு நீர்நிலையில கரைக்கிறோம். அப்படி நீர்நிலையில கரைச்ச பிறகும் மீனுக்கு முழுமையாக அது உணவாக போயிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆண்டிப்பட்டி பகுதியில் விநாயகர் திருமேனிகள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிரதிஷ்டை செஞ்சு மறுநாள் வந்து விசர்சன ஊர்வலம் அப்படின்னு சொல்லுவாங்க, கரைப்பு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி வர அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கமிட்டியும், ஏன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியானது ஒற்றுமையை ஜாதி ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக எல்லா இந்துக்களையும் ஒற்றுமைப்படுத்துறதுக்கான நிகழ்ச்சி. அதற்காக ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு எல்லாம் வர்ற அவங்ககிட்ட நம்ம ஜாதி ரீதியாக கயிறு கட்டக்கூடாது, மது அருந்தி விட்டு வரக்கூடாது. அதே மாதிரி ஒளிப்பெருக்கி வந்து கொண்டு கொண்டு வந்து அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஊர்வலத்து அன்னைக்கு அது செயல்படுத்தக்கூடாது. மற்றும் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஆண்டிப்பட்டி நகரில் இன்றைய விநாயகர் சதுர்த்தியான பெருவிழாவானது நல்ல முறையில் நடைபெறவிருக்க சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அதனால இந்த வட்டம் விநாயகர் சதுர்த்தியான மிக சிறப்பாக ஆண்டிப்பட்டி நகரில் நடக்கும். நன்றி.